வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கான ஒரு சிந்தனையை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இதோட தலைப்பு வந்து வியாக்குலம். இப்போ வியாக்குலம் அப்படின்னு கேட்டாலே பொதுவா நமக்கு கவலை, துக்கம், ஒரு மாதிரி மன அழுத்தம் இதெல்லாம் தான் மனசுக்கு வரும் இல்லையா?
ஆமா, பொதுவான புரிதல் அதுதான்.
ஆனா இங்கே சுவாமிஜி என்ன சொல்றாருன்னா, இறைவனை நோக்கிய வியாக்குலம் நல்லது, அது வந்து நித்யானந்தத்துக்கு, அதாவது பேரானந்தத்துக்கு வழிகாட்டுன்னு சொல்றாரு. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் முரணா தெரியுதே.
ம், உண்மைதான்.
வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம். சரி, முதல்ல இந்த தியான குறிப்புல உண்மையான வியாகுலம் எது மேல இருக்கணும்னு சொல்லுது. கருணை கடலே, உன்னை நான் அணுகவில்லையே என்ற வியாகுலம் என் உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருக்குமாக அப்படின்னு ஒரு வரி வருது. இது நாம சாதாரணமா படுற கவலைகள்ல இருந்து எப்படிங்க வேறுபடுது? அந்த பொங்கிக் கொண்டிருக்குமாகன்ற வார்த்தையே ஒரு அழுத்தத்தை கொடுக்குதே.
ஆமா, நீங்க கவனிச்சது ரொம்ப சரி. இங்க வியாகுலங்கிறது சும்மா ஒரு மன வருத்தம் இல்ல. அது ஒரு ஒரு ஆழ்ந்த ஏக்கம், ஒரு தாகம்னு கூட சொல்லலாம். கடவுளோட அந்த எல்லையில்லாத கருணை இருக்கே, அதை நான் இன்னும் முழுசா உணரலையே, அவரோட இன்னும் நான் நெருங்கலையே அப்படிங்கிற ஒரு தீவிரமான தவிப்பு.
ஓ, அப்போ அது ஒரு விதமான புனிதமான அமைதியின்மையா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு புனிதமான அமைதியின்மை. உலக விஷயங்களுக்காக நாம கவலைப்படுறோமே, வேலை, பணம், மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் நம்மள ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் வைக்குது இல்லையா?
ஆமா, ஒரு சும மாதிரி இருக்கு.
அது பெரும்பாலும் நம்மளோட நான், எனக்கு அப்படிங்கிற அகங்காரத்தை சுத்தி தான் வருது. ஆனா இந்த இறைவனை நோக்கிய வியாக்குலம் அப்படி இல்ல. இது வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு அந்த பெரிய ஒன்னோட சேரணுங்கிற ஆத்மாவோட இயல்பான தேடல்.
அப்போ இது நெகட்டிவ் இல்ல, பாசிட்டிவ் உந்துதல்.
நிச்சயமா, இது ஒரு சக்தி வாய்ந்த நேர்மறையான உந்துதல். நம்மள முடக்கி போடுற துக்கமா இல்லாம இது நம்மள இறைவனை நோக்கி நகர வைக்குது. அந்த பொங்கி வழியறதுங்கிறது உள்ள அடக்க முடியாம வர்ற ஒரு தீவிரமான ஈர்ப்ப குறிக்குது.
சரி, அப்போ இந்த நேர்மறை ஆற்றலுக்கு நேர்மாறா மனுஷங்க பொதுவா எதுக்கெல்லாம் அல்லும் பகலும் வியாகுலப்படுறாங்கன்னு இந்த குறிப்பு சொல்லுது. பணம், போகம், பதவி, புகழ், இந்த நாளையும் எதுக்கு குறிப்பா சொல்றாங்க? இதெல்லாம் ஒரு விதத்துல வாழ்க்கைக்கு தேவையானது மாதிரி தானே இருக்கு.
உண்மைதான், உலக வாழ்க்கையில இதெல்லாம் முக்கியமா தான் பாக்குறாங்க. ஆனா குறிப்பு என்ன சொல்லுது பாருங்க. பணம், போகம், பதவி, புகழ் ஆகியவைகளைப் பற்றி அல்லும் பகலும் மனிதன் வியாகுலப்படுகிறான். இங்க அந்த அல்லும் பகலும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ம், இடைவிடாமன்னு அர்த்தமா?
ஆமா, ஒரு இடைவிடாத தீவிரம். மனுஷங்க அவங்களோட நேரம், சக்தி, சிந்தனை எல்லாத்தையும் இந்த நாளையும் அடையறதுக்கும் அதை தக்க வைக்கிறதுக்குமே செலவு பண்றாங்க. ஏன் இந்த நாலு மட்டும்னா, உலகத்துல இதுதான் வெற்றி, பாதுகாப்பு, சந்தோஷம் இதோட அடையாளமா நினைக்கப்படுது.
சரி.
ஆனா அடுத்த வரியிலேயே அதோட மறுபக்கத்தை சொல்றாங்க பாருங்க. அதிவிரைவில் அவையாவும் மறைந்து போகக்கூடியவைகள் என்பதை அவன் எண்ணி பார்ப்பதில்லை.
இங்கதான் பிரச்சனையோட ஆணி வேரே இருக்கு.
நிலையற்றதுக்கு பின்னால ஓடுறோம்னு சொல்றீங்க.
அதேதான், நிலையற்ற விஷயங்களுக்கு பின்னால ஓடி நம்மளோட முழு கவனத்தையும் உணர்ச்சிகளையும் அதுல முதலீடு பண்றோம். பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். புலனின்பங்கள், அதாவது போகம், சீக்கிரமே சலிச்சிடும். இல்லனா உடம்பு முடியாதப்ப அனுபவிக்க முடியாது. பதவியும் புகழும் கூட நிரந்தரமில்லையே.
நிச்சயமா இல்ல.
அதோட இயல்பே நிலையற்றது. இந்த அடிப்படை உண்மைய ஆழமா யோசிக்காததால தான் அத பத்தின கவலைகள் ஒரு முடிவே இல்லாத சுழற்சியா மாறிடுது. இது ஒரு என்ன சொல்றது, அறியாமைன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் தற்காலிகமா ஒரு திருப்திய கொடுக்கலாமே தவிர உண்மையான நீடித்த அமைதிய தராது. அதுதான் இதோட கருத்து.
இது நிஜமாவே ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம சக்தியை எங்க செலவழிக்கிறோங்கிறது நம்ம வாழ்க்கையோட போக்கையே மாத்துது. நீங்க முன்ன சொன்ன மாதிரி இந்த அல்லும் பகலும் கவலைப்படுறதுல பெரிய சக்தி வீணாகுது. அந்த சக்தியை வீணாக்காம வேற திசையில திருப்புனா என்ன நடக்கும்? அதே வியாக்குலத்தை கடவுளின் பொருட்டு அவன் அடைவானாகில் அது நித்யானந்தத்துக்கு வழிகாட்டிவிடும். இந்த வரி தான் இந்த சிந்தனையோட உச்சம்னு தோணுது. ஆனா இது நடைமுறையில எப்படி சாத்தியம்? கவலையோட ஆற்றலை எப்படி மாத்துறது?
இதுதான் இதுதான் இந்த பகுதியோட மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு ஒரு உளவியல் மாற்றம் இல்லனா ஆன்மீக மாற்றம் பத்தின வழிகாட்டுதல். நாம நிலையற்ற பொருட்களுக்காக எவ்வளவு தீவிரமா ஏங்குறோம், எவ்வளவு தூரம் போக தயாரா இருக்கிறோம், அதே அளவு தீவிரத்தை, அதே மன உறுதிய, அதே ஏக்கத்தை நிலையான உண்மையான பரம்பொருளான இறைவன் மேல செலுத்துனா அது நித்யானந்தத்துக்கு வழிகாட்டும்னு சொல்றாங்க.
ம். நித்யானந்தம்னா முடிவில்லாத பேரின்பமா?
ஆமா, முடிவில்லாத நிபந்தனையற்ற நிலையான பேரின்ப நிலை. இது எப்படி சாத்தியம்னு கேட்டீங்க இல்லையா? இது ஆற்றலை அழிக்கிறது பத்தி இல்ல, அதோட திசைய மாத்துறது பத்தி. கோபம், பயம், கவலை, ஆசை இதெல்லாம் சக்தி வாய்ந்த உணர்ச்சி ஆற்றல்கள்.
ஆமா.
இத சும்மா அடக்குறதோ தவிர்க்கிறதோ கஷ்டம். ஆனா அதோட கவனத்தை மாத்த முடியும். உதாரணமா, பணம் சம்பாதிக்கணுங்கிற தீவிர ஆசையில விடாமுயற்சி, திட்டமிடல் எல்லாம் இருக்குல்ல, அதே தீவிரத்தோட அதே விடாமுயற்சியோட இறைவனை அறியணும், அவரோட தன்மைய உணரணும்னு முயற்சி செஞ்சா அந்த ஆற்றல் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு எரிபொருளா மாறியும்.
ம் இருக்கு.
நித்யானந்தங்கிறது ஏதோ சொர்க்கத்துல கிடைக்கிற பரிசு மாதிரி இல்ல.
அப்போ
அது நம்ம உணர்ச்சிகளையும் விருப்பங்களையும் இப்படி மாத்தி அமைக்கிறது மூலமா இங்கேயே இப்பவே அனுபவிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனநிலை, ஒரு பேரமைதி. கவலையோட அதே சக்தி அன்பா, பக்தியா, தீவிர தேடலா மாறும்போது அதோட விளைவு பேரானந்தமா இருக்கு.
ஓ, அப்ப கவலையோட ஆற்றல, அந்த வேகத்தை அழிக்காம அதை இறைவனை தேடுறதுக்கு பயன்படுத்துறது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த யோசனை. இந்த ஆழ்ந்த தீவிரமான ஏக்கத்தை வெளிப்படுத்துற மாதிரி தான் தாயுமானவரோட பாடலும் இங்க கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாடல் வந்து தாகமறிந்து இன்ப நிட்டை தாராயேல் ஆகெடுவேன், தேகம் விழுந்திடின் என் செய்வேன் பராபரமே. இந்த பாடல் நாம பேசிட்டு இருக்கிற இந்த இறைவனை நோக்கிய தீவிர வியாகுலத்தை எப்படி காட்டுது? இதுல நிட்டைனா என்ன அர்த்தம்?
மிக அருமையான பாடல் இது. தாயுமானவர் அவரோட ஆன்மீக ஏக்கத்தோட உச்சக்கட்டத்தை இங்க சொல்றாரு. முதல் வரி தாகம் அறிந்து. இது சாதாரண தண்ணி தாகம் இல்ல. இறைவனை காணணும், அவரோட ஒன்னாகணுங்கிற ஆத்மாவோட தாகம். இந்த தாகத்தை நான் உணர்ந்துட்டேன், இது எவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு.
சரி.
அப்புறம் இன்ப நிட்டை தாராயேல். நிட்டைங்கிறது ஆழ்ந்த தியான நிலை, சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க. இறை அனுபவத்துல தன்னை முழுசா இழந்து அந்த பேரின்பத்துல நிலைச்சிருக்கிற ஒரு நிலை.
ஓஹோ.
அந்த பேரானந்த அனுபவத்தை, அந்த மெய்ஞான நிலையே நீ எனக்கு தரலேன்னா ஆகெடுவேன், நான் அழிஞ்சிடுவேன், என் மனுஷ பிறவியோட நோக்கமே இல்லாம போயிடும், நான் தோத்துடுவேன்னு கதறுகிறார்.
அடையப்பா, ரொம்ப தீவிரமா இருக்கு.
ஆமா, அந்த ஏக்கத்தோட அவசரத்தையும் தீவிரத்தையும் அடுத்த வரிகள் இன்னும் அழுத்தமா சொல்லுது. தேகம் விழுந்திடின் என் செய்வேன் பராபரமே. இந்த உடம்பு நிலையற்றது, எப்ப வேணாலும் போகலாம். சாவு வர்றதுக்கு முன்னாடி, இந்த உடம்பு போறதுக்கு முன்னாடி உன்னை நான் அடைஞ்சு அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கலன்னா ஏன் கதி என்ன ஆகும்? எல்லாம் வல்ல பராபரமே, நான் என்ன செய்வேன்னு இறைவன்கிட்ட முறையிடுறாரு.
இது வெறும் வேண்டுகோள் மாதிரி இல்லையே.
இல்லவே இல்ல. இது ஒரு ஒரு உயிர் போராட்டம் மாதிரி. இந்த உடம்பு இருக்கிற இந்த வாய்ப்பை தவற விட்டா வேற வழியே இல்ல அப்படிங்கிற ஒரு பயங்கரமான உணர்வு இதுல தெரியுது. சுவாமி சித்பவானந்தர் சொல்ற அந்த இறைவனை நோக்கிய வியாகுலம்ங்கிறது இதுதான். சும்மா ஒரு மென்மையான விருப்பம் இல்ல. உயிர் வாழ்றதுக்கு ஆதாரம் என்னவோ அது மாதிரி உணரப்படுற ஒரு ஆழ்ந்த, தவிர்க்க முடியாத அவசரமான ஏக்கம். அந்த ஏக்கத்தோட கனத்தையும் தீவிரத்தையும் இந்த பாடல் நம்ம மனசுல நல்லா பதிய வைக்குது.
உண்மைதான். அந்த பாட்டுல வர்ற ஆகெடுவேன், என் செய்வேன் மாதிரி வார்த்தைகள் அது சாதாரண உலகக் கவலையை விட எவ்வளவு ஆழமானதுன்னு காட்டுது. அப்படியானா சுவாமி சித்பாவனந்தரோட உரை, தாயுமானவரோட பாடல், இது ரெண்டையும் சேர்த்து நாம இதுவரைக்கும் பேசினதை தொகுத்து பார்த்தா என்ன முக்கிய செய்தியை நாம எடுத்துக்கலாம்? உலகக் கவலைகள் தவிர்க்க முடியாத மாதிரி தெரிஞ்சாலும் அதை வேற மாதிரி பார்க்க இந்த பகுதி உதவுதா?
நிச்சயமா, நிச்சயமா உதவுது. இதோட மையச் செய்தி இதுதான். வியாகுலம் அல்லது கவலை அது தன்னாலேயே தப்பானதில்ல, அதோட இலக்கு தான் முக்கியம். நிலையற்ற அழியக்கூடிய உலகப் பொருட்கள் மேல, பணம், போகம், பதவி, புகழ் மேல நாம செலுத்துற அதே தீவிரமான கவனமோ ஏக்கமோ சக்தியும் நம்மள கடைசியில ஏமாற்றத்திலையும் துன்பத்திலையும் தான் கொண்டு போய்விடும்.
ஏன்னா அதெல்லாம் தற்காலிகமானது.
ஆமா, அதோட இயல்பே அதுதான். ஆனா அதே அளவு தீவிரத்தை, அதே ஏக்கத்தை நிலையான உண்மையான இறைவன் மேல செலுத்துனா அது நம்மள நித்தியானந்தம்ங்கிற நிரந்தர பேரின்ப நிலைக்கு உயர்த்தும். இதுதான் ஆற்றலை மாற்றி அமைக்கிறதுங்கிறது. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ துறவிகளுக்கு மட்டுமோ இல்ல ஆன்மீகத்துல ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டுமோ சொல்ற அறிவுரை இல்ல.
இது தினசரி தியானத்துக்கான குறிப்பு.
ஆமா, அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம ஒவ்வொருத்தரும் சந்திக்கிற கவலைகளோட தன்மைய புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசோட போக்க, அதோட சக்தியோட திசைய எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாத்தலாங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல். இது ஒரு மனப்பான்மை மாற்றம்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு விதமான கவனப்பயிற்சின்னு கூட சொல்லலாம்.
நம்ம ஏக்கத்தோட இலக்க மாத்துறது மூலமா நம்ம அனுபவத்தோட தரத்தையே மாத்த முடியும்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
உலக விஷயங்கள்ல நாம காட்டுற அதே ஒரு மாதிரி வெறித்தனமான ஈடுபாட்டை இறைவனை தேடுறதுல காட்டுனா அதோட பலன் வந்து அளவிடவே முடியாதது.
ரொம்ப தெளிவா இருக்கு. வியாகோலங்கிற சொல்லுக்கே ஒரு புது அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்கு. அது வெறும் கவலை இல்ல, இறைவனை நோக்கிய ஒரு தீவிரமான ஏக்கம். உலக கவலைகளோட நிலையற்ற தன்மையையும் அந்த ஆற்றலை எப்படி நித்யானந்தத்தை நோக்கி திருப்ப முடியும்னு சுவாமி சித்பவானந்தரோட இந்த பகுதி அழகா சொல்லுது. தாயுமானவரோட பாடல் அந்த ஏக்கத்தோட ஆழத்தையும் அவசரத்தையும் நமக்கு நல்லா உணர்த்துச்சு.
நாம பேசின இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி உங்களுக்காக ஒரு கேள்வி வருது மனசுல. உலகப் பொருட்களோட நிலையற்ற தன்மை, அதிவிரைவில் அவையாவும் மறைந்து போகக்கூடியவைகள். இத நாம அறிவால, புத்தியால, இன்டலெக்சுவலா புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம்.
ம்.
ஆனா அத ஆழமா உணர்வு பூர்வமா உணர்றதுங்கிறது வேற இல்லையா?
ஆமா, அது கஷ்டம்தான்.
அப்படி அந்த நிலையற்ற தன்மைய உண்மையிலே ஆழமா உணர்றது இந்த பகுதி சொல்ற மாதிரி இறைவனை நோக்கிய ஏக்கத்தை இயல்பா வளர்க்க உதவுமா? அல்லது குறைந்தபட்சம் நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற சின்ன சின்ன ஏமாற்றங்களையும் கவலைகளையும் கூட இந்த பெரிய தேடலோட ஒரு பகுதியா பார்த்து அதை வேற விதமா அணுகிறதுக்கு அது உதவுமா? இந்த நிலையாமை பற்றின உணர்வு நம்ம கவனத்தோட திசைய மாத்துறதுக்கு ஒரு திறவுகோலா இருக்குமா? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட இருந்ததற்கு ரொம்ப நன்றி.